நேற்றைக்கு திருச்சி மாநகரமே சிறுத்தைகளுடைய நீல கடலில் முழுங்கிவிட்டதுன்னு தான் நம்ம சொல்ல முடியும். அந்த அளவுக்கு நேற்றைக்கு விசிகாவின் தலைவர் டாக்டர் திருமாவளவனுடைய தலைமையில் நடைபெற்ற மதச்சார்பின்மை பேரணி மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைந்திருக்கின்றது. எத்தனையோ லட்சக்கணக்கான சிறுத்தைகள் பார்த்தீங்கன்னா அந்த நீல சீருடையில் வந்திருந்தாங்க. குறிப்பா எத்தனையோ பல்லாயிரக்கணக்கானோர் பார்த்தீங்கன்னா நீல கலர்ல கோட்டு சுட்டோட வந்தாங்க. குறிப்பாக இந்தியாவில், இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் அம்பேத்கர் தத்துவம் இன்னமும் உயிர்ப்புடன் தான் இருக்கின்றது. அம்பேத்கரிசத்தை ஒரு நாளும் இந்தியாவில் யாராலும் அழிக்க முடியாது அப்படின்ற ஒரு எடுத்துக்காட்டாக நேற்றைக்கு திருச்சியினுடைய விசிகாவுடைய பேரணி வந்து நடந்து முடிந்தது. அதில் நிறைய முக்கியமான விஷயங்களை டாக்டர் திருமாவளவன் வந்து சொல்லியிருக்காரு. அதை குறித்து தான் இந்த காணொலி நம்ம முழுமையா பார்க்க போறோம்.
Nimmadhi Property Management, உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
விசிகாவினுடைய மதச்சார்பின்மை பேரணி நேற்றைக்கு திருச்சி மாநகரால குறிப்பாக மிகப்பெரிய அளவில் வந்து வெற்றி பெற்றிருக்கு. என்னதான் இந்த அரசு வந்து கூட்டணி கட்சியில வந்து விசிகா இருந்தாலுமே கூட எப்படியெல்லாம் விசிகா வளர்ச்சியை வந்து தடுக்க முடியும், எப்படியெல்லாம் டாக்டர் திருமாவுடைய செயல் திட்டங்களை ஒடுக்க முடியும் அப்படின்றதுல எப்பவுமே முனைப்போடு இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஆரம்பத்துல இந்த பேரணிக்கு வந்து முதல் அனுமதியே வந்து கொடுக்கல, அதன் பிறகுதான் வந்து அனுமதி கொடுத்தாங்க. குறிப்பா விசிகாவுடைய பேரணியில பாத்தீங்கன்னா ஒரு ஹெலிகாப்டர்ல பூ தூவுறதுக்கு வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த ஹெலிகாப்டருடைய அனுமதிக்கு அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அனுமதியே வந்து கொடுக்கல. நீங்களாம் அதெல்லாம் பூவெல்லாம் தூவக்கூடாது. எனக்கு தெரியல, எனக்கு அந்த இடத்துல பூ தூடுறதுனால எனக்கு எதனா என்ன ஆக போகுது, இதை அசம்பாவிதம் ஆக போகுதா? ஆனா அது ஒரு மாபெரும் ஒரு நிகழ்ச்சியா இருக்கும், மிகப்பெரிய ஒரு எழுச்சியா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு அரசியல் கட்சிக்கு நடந்திருக்கான்னு தெரியல. அதுவும் விசிகா போன்ற கட்சிகள்லாம் இந்த மாதிரி பண்ண முடியுமா, அவங்களால அப்படி பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சி, ஒரு சாதி ரீதியான காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக பல ஒடுக்குமுறைகள் அடக்குமுறைகள்லாம் தாண்டி நேற்றைக்கு விசிகாவினுடைய அந்த பேரணி மிகப்பெரிய ஒரு அளவில் வந்து வெற்றி பெற்றதை நம்ம எல்லோருமே பார்த்திருப்போம். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு பல லட்சம் பேர் வந்திருப்பாங்க. எவ்வளோ பேர்னே சொல்ல முடியல. ஏன்னா நேரடியாக அந்த பேரணிக்கு நான் சென்றிருந்தேன். எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் வந்து அங்க வண்டிகள்லாம் ஒரு கட்டத்துக்கு மேலே உள்ளவே காவல்துறை அலோவ் பண்ணல. ஏன்னா ஏற்கனவே வந்து போயிருக்கக்கூடிய அந்த வண்டிகள் வெளியே வரத்துக்கே பல மணி நேரம் ஆகும். அதனால வந்து உங்களை அலோவ் பண்ணா திருச்சி மாநகரமே ஸ்தம்பித்து போயிடும் அப்படின்றதுக்காக தான் வந்து பல பேரை வந்து இவங்க அலோவே பண்ணல, பாதியில நிறுத்திட்டாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு லட்சக்கணக்கான பேர் வந்து திரண்டு இருந்து போல பார்க்க முடியுது. ஏன்னா அத்தனை பேருமே பாருங்க, நீங்க நிறைய பேர் கோட்டு சுட்டோட வந்தாங்க. ஏன்னா அதாவது இந்த சொல்லுவாங்க, நீ எல்லாரும் கோமனு கட்டினப்ப நீ மட்டும் கோட்டு சுட்டு போட்டு வித்தியாசமா பார்ப்பாங்களே அப்படின்ற மாதிரிலாம் சில கேலி கிண்டல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனா இதெல்லாம் யாரை சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ஒரு ஒடுக்குமுறைக்குள்ளான ஒருவன் வந்து நல்ல மிடுக்கான ஆடை வந்து அணியக்கூடாது, ஒரு விளிம்புநிலை மக்கள் வந்து நல்ல நேர்த்தியான ஆடை அணியக்கூடாது, அவனுக்கு கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தொலை தொலை சட்டையோ ஏதோ ஒரு வேஷ்டியோ கட்டதோ இருக்கணும் அப்படின்ற அந்த பொது புத்தி இருக்குல்ல, அந்த பொது புத்தியை டாக்டர் திருமா அவர்கள் நேற்று திருச்சியில் உடை தெரிந்திருக்கின்றார். அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முழுக்க கோட்டு சூட்டோடு தான் இருந்தாங்க. நம்ம சொல்ல விரும்புறது என்னன்னா, நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படின்றது, நம்ம கஷ்டப்படுறோமா, ஏழையா, நம்ம வீட்டுல உணவு இல்லையா, இதெல்லாம் மேட்டரே கிடையாது. ஆனா நம்ம மிடுக்கான உடைகளை வந்து அணிய வேண்டும், நேர்த்தியான உடைகளை வந்து அணிய வேண்டும் அப்படின்ற ஒரு முன்மாதிரியா நமக்கு யார் வாழ்ந்திருக்காருன்னா டாக்டர் அம்பேத்கர். டாக்டர் அம்பேத்கருடைய குடும்ப சூழல்ல எவ்வளவுதான் வறுமை இருந்தாலும் அவர் ஒரு நாளும் தன்னுடைய உடையில் பார்த்தீங்கன்னா அதை காமிச்சதே கிடையாது. ஏண்டானா என் மக்கள் என்னை பார்க்க வருவாங்க. குறிப்பா ஒரு முறை பார்த்தீங்கன்னா ஒரு விலை உயர்ந்த ஒரு ஹோட்டல்ல வந்து டாக்டர் அம்பேத்கர் வந்து தங்கியிருக்கார். அப்ப பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, நீங்க வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நீங்க அரசியல் இயக்கம் நடத்துறீங்க, கட்சி நடத்துறீங்க நீங்க, ஆனா நீங்க வந்து இந்த மாதிரி கோட் ஷூட்லாம் போட்டுன்னு இப்படி விலை உயர்ந்த இடத்துல வந்தா அந்த மக்கள் அவங்கள வந்து பார்க்க தயக்கப்பட மாட்டாங்களா, எப்படி அவங்க வருவாங்கன்னு கேட்கும் பொழுது டாக்டர் அம்பேத்கர் ஒரு மனம் சார்ந்த ஒரு அரசியல் இருக்கு இல்லையா, நம்ம நிலைமெல்லாம் இப்படிதான் இருக்குமோ அப்படின்ற ஒண்ணு உடைக்கிறாரு. அதுக்கு என்ன பதில் சொல்றாருன்னா, என்னை பார்க்க வரக்கூடிய, நான் இவ்வளவு பெரிய ஹோட்டல்ல தங்கியிருக்கிறேன்னா என்னை பார்க்க வரக்கூடிய என் மக்கள் நல்ல உடை அணிந்து கொண்டு வருவாங்க, நேர்த்தியா வருவாங்க, ஒரு செல்ஃப் கான்பிடென்ட்டை வந்து கொடுக்குறாரு டாக்டர் அம்பேத்கர். அதனாலதான் காந்தி அவர்கள் வந்து என்ன சொல்றது, கோவணத்தை கட்டிக்கிட்டு மேல ஒரு துண்டு போட்டு இருந்தார். ஆனால் அம்பேத்கர் ஏன் கோட் ஷூட் போட்டார்னா, காந்தி எப்படி இருந்தாலும் என்ன பண்ணுவாங்கன்னா எளிமையான தலைவர். அவர் எவ்வளவு பெரிய ஆளுங்க மகாத்மா காந்திலாம், அவரே பார்த்தீங்கன்னா பாவமா ஒரு துண்டு எடுத்து போட்டுட்டு இருக்காரு. அதுவுமே அவர் கூடுதலான செல்வாக்கு தான். ஆனால் டாக்டர் அம்பேத்கர் நேர்த்தியான உடை, விலை உயர்ந்த உடைகளை அணிய வேண்டிய ஒரு தேவை அந்த காலத்தில் இருந்தது. அதனால்தான் அம்பேத்கர் கோட்டு போட்டதுக்கும் காந்திய சட்டை கட்டினதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும் அப்படின்றத கபாலியில புரட்சி இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் வசனமாக வச்சிருப்பாரு. அப்போ நேற்றைக்கு டாக்டர் திருமா அவர்கள் நிகழ்த்தி இருக்கக்கூடிய இந்த மாற்றம் என்பது மிகப்பெரிய ஒரு வரலாறாக நேற்றைக்கு மாறி இருக்கின்றது. இந்தியாவிலே யாருமே வந்து கோட்டு சுட்டோட பேரணிக்கு வாங்க அப்படின்றத சொல்லியிருக்க மாட்டாங்க. அதை சொல்லி அத்தனை ஆயிரம் பேர், பல லட்சம் பேர் அப்படி வந்திருக்கிறாங்க அப்படின்றது மிகப்பெரிய ஒரு வெற்றியாக பார்க்கப்படுகின்றது. டாக்டர் திருமா அவர்கள் அந்த பேரணியில சொன்ன மிக முக்கியமான விஷயம், இது வந்து எலெக்ஷன் டைமு, எல்லாரும் எத்தனை சீட்டு வாங்கலாம், எந்த கூட்டணியில் சேரலாம், எவ்வளோ பேரம் பேசலான்றதுல முனைப்பா இருப்பாங்க. நம்முடைய நோக்கம் இந்த இந்தியாவினுடைய டாக்டர் அம்பேத்கர் அவர்களால் எழுதப்பட்ட நம்முடைய உரிமைகள் சாசனமான அரசியலமைப்பு சட்டத்தை நாம் பாதுகாக்க வேண்டும். அந்த சட்டத்தை ஒரு நாளும் இங்கு இருக்கக்கூடிய சாதியவாதிகளும் மதவாதிகளும் சிதைத்துவிட முயற்சிக்கும் பொழுது நாம் பொறுமையாக இருக்கக்கூடாது. அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அம்பேத்கருடைய வாரிசுகளான நமக்கு இருக்கு அப்படின்றத அந்த பேரணியில மிக தெளிவாக வந்து சொல்லியிருந்தார் டாக்டர் திருமா அவர்கள். அந்த அளவுக்கு டாக்டர் அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தை இன்றைக்கு எந்த கட்சி காப்பாற்றாமல் போனாலும், ஆட்சியில் இருக்கக்கூடிய மாநில கட்சியோ ஒன்றிய கட்சியோ யார் காப்பாற்றாமல் போனாலும் அதை காப்பாற்றுவதற்காக விடுதலை சிறுத்தைகள் இருப்பார்கள் அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு செய்தியை டாக்டர் திருமா அவர்கள் அந்த பேரணியில தெளிவுபட சொல்லியிருக்கார். ஏன்னா இன்றைக்கு நாமெல்லாம் ஒற்றுமையாக இருக்கின்றோம், நமக்கான உரிமைகள் எல்லாம் கிடைக்கப்பட்டிருக்கின்றது, நாம பேசுறோம், நம்ம எழுதுறோம், அதிகாரத்துக்கு போக ஆசைப்படுறோம், வேலைக்கு போறோம்னா இது எல்லாவற்றிற்குமான அதிகார சாசனம் எதுனானா இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம். அந்த சட்டத்தை எழுதியவர் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர். அப்போ டாக்டர் அம்பேத்கருடைய அரசியலையும் அவர் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு ஜனநாயக சக்திகளுக்கும் இருக்கின்றது. குறிப்பாக அம்பேத்கர் தத்துவத்தை அரசியலாக கொண்டு களமாடக்கூடிய ஒவ்வொரு கட்சிகளுக்கும் இருக்கிறது என்பதை டாக்டர் திருமா அவர்கள் நேற்றைக்கு வெளிப்படையாக ரொம்ப தெளிவாக வந்து நமக்கெல்லாம் சொல்லியிருந்ததை நம்மெல்லாம் பார்க்க முடிந்தது. அதே போல குறிப்பா சீட்டு, ஏன்னா அங்கதானே வரணும் கடைசியில. அப்போ சீட்டுக்காக விசிக இயங்குகிறதான்னு கேட்டா சீட்டுக்காக விசிக இயங்கல, ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக விசிக இயங்குகிறது அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுது. 4 சீட்டு வாங்கினா எப்படி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றலாம்னு கேட்கலாம். ஆனா தென்னிந்தியாவிலே குறிப்பாக தலித் மக்களுக்காக தொடங்கப்பட்ட ஒரு கட்சி ஒரு சுயேட்சையான ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கிறது என்று சொன்னால் அந்த ஒரு மாபெரும் மகத்தான வரலாற்று சாதனையை நிகழ்த்தி காட்டியவர் டாக்டர் திருமா அப்படின்றது நம்மளால புரிந்து கொள்ள முடிகின்றது. நமக்கு நிறைய விமர்சனங்கள்லாம் இருக்கு. ஏன் வந்து தலைவர் திருமா அவர்கள் கம்மியான சீட்டு கொடுத்தா வாங்கிக்கிறாரு, இன்னும் கொஞ்சம் அதிகமாக கேட்கலாமே, இன்னும் கொஞ்சம் அவர் பார்கிங் பண்ணலாமே, எல்லா கட்சியும் அப்படிதானே பண்றாங்க அப்படின்றது நமக்கு நம்மளாம் இருக்கும். ஆனால் இதற்கெல்லாம் உண்டான அந்த தெளிவும் அந்த முதிர்ச்சியான அறிவும் டாக்டர் திருமா கிட்ட இருக்கின்றது. 4 சீட்டுன்றது 10 சீட்டு வாங்கினா நம்ம என்ன முதலமைச்சர் ஆக முடியுமா அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்வின்றது நேர்மையானது, அதில் நியாயம் இருக்கின்றது. ஆனால் நம்மை பொறுத்தவரை அதிகமான சீட்டை அவர் வாங்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பமாக நம்ம முன்வைக்கின்றோம். முதலமைச்சர் துணை முதலமைச்சர் எல்லாம் அதிகாரம் இல்லாத பதவி, பிரதமர் தான் அதிகாரம் உள்ள பதவி என்பது நமக்கு தெரியும். ஆனால் மாநிலத்தை சுயேட்சையாக ஆட்சி செய்யக்கூடிய ஒரு பதவி முதலமைச்சருடைய பதவி என்பது நமக்கும் தெரியும், டாக்டர் திருமா அவர்களுக்கு தெரியும். அப்போ அந்த முதலமைச்சர் நாற்காலியில் டாக்டர் திருமா அவர்கள் அமர வேண்டும் என்பது நம்முடைய ஒரு விருப்பம். அவர் பிரதமர் ஆவதற்கான எல்லா தகுதியும் இருக்கின்றது, மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதற்கான முதற்படியாக இன்றைக்கு முதலமைச்சர் அப்படின்ற ஒரு பதவி இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிறதுனால அதை டாக்டர் திருமா அவர்கள் அடைய வேண்டும். அதற்கு விடுதலை சிறுத்தைகள் அதிக அடிப்படையிலான அதிக எண்ணிக்கையிலான சீட்டுகளை பெற வேண்டும், அதில் வெற்றி பெற வேண்டும் என்பது விருப்பம். ஏன்றால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு தத்துவார்த்த ரீதியாக ஒரு கொள்கை ரீதியாக மக்களுக்காக இயங்கக்கூடிய ஒரே ஒரு கட்சியாக இருக்கக்கூடிய விசிகா. பல கட்சிகள் இருக்காங்க, ஆனா அவங்கெல்லாம் இன்னைக்கு வாக்கு வங்கியா இல்லை, மக்கள் அவர்களை நம்பவில்லை. ஏதோ ஒரு காலகட்டத்தில் அவங்களோட தத்துவங்கள் தலைவர்கள் தோத்து போய்விட்டார்கள். ஆனால் திருமா இன்றைக்கும் நிலைத்து நிற்கின்றார்னா மக்கள் டாக்டர் திருமாவை நம்புகிறார்கள், விடுதலை சிறுத்தைகளை நோக்கி வருகிறார்கள். அப்போ இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் இயக்கம், மக்களுக்கான இயக்கம், ஒரு நல்ல ஒரு தலைவர் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பம். ஏனால் முதலமைச்சர் என்ற பதவி வந்து ஒண்ணுமே இல்லை அப்படின்றத நான் முன்வைக்க மாட்டேன். ஆனால் இது எல்லாவற்றையும் தீர்மானிக்கக்கூடியது பாராளுமன்றம். பாராளுமன்ற அதிகாரத்தில் பொதிக்கக்கூடிய பிரதமர். அது நமக்கு கான்ஸ்டியூஷனை தெளிவாக படிச்சா நமக்கு தெரியும் யாருக்கிட்ட உச்சபட்ச அதிகாரம் இருக்கின்றது. அந்த சட்டத்தை அமுல்படுத்ததான் மாநிலத்தால் முடியுமே தவிர ஒரு சட்டத்தை புதிதாக உருவாக்க முடியாது. நான் சொல்லுவது பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு சட்டத்தை நீங்கள் வந்து இங்கே ஒரு ஃபைன், ஒரு வரி, ஒரு டிராஃபிக்குடைய ரூல்ஸை நீங்கள் மாற்ற முடியுமே தவிர ஒரு இடஒதுக்கீட்டிற்கான ஒரு வரம்பை கொண்டு வர முடியுமா? இடஒதுக்கீட்டை கொடுப்பதற்கான அதிகாரம் மாநில அரசுக்கு இருக்கின்றதான்னு கேட்டால் கிடையாது. அதுக்கு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கின்றது. நீங்கள் இங்கே நிறைவேற்றி அதை அங்கே போயிட்டு அதை ஒப்புதல் வாங்கி ஜனாதிபதி ஒப்புதல் பண்ணி இவ்வளோ பெரிய ப்ராசஸ் இருக்கு. ஆனால் ஒரு பிரதமர் நினைத்தால் இது எளிமையாக பண்ண முடியும். ஏனென்று சொன்னால் பாராளுமன்ற ஜனநாயகம், பாராளுமன்ற தேர்தல் தான் நம்முடைய இந்தியாவினுடைய ஆட்சி முறையே அப்படிதான் வந்து அமைந்திருக்கின்றது. அப்போ அதுதான் முக்கியம் என்பதை டாக்டர் திருமா சொல்லி மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இன்றைக்கு விசிக்கு அந்த நாட்டை ஆள வேண்டும், டாக்டர் திருமா முதலமைச்சராக வேண்டும் என்பது நாம் விரும்பக்கூடிய ஒன்று. அதுதான் சரியான ஒன்றாக இருக்கும் என்பது நம்முடைய ஒரு பார்வை. பல பேர் இருக்கிறாங்க இன்னைக்கு அரசியல் கட்சியில, பல பேர் மாற்றத்தை நோக்கி வராங்க, மக்களுக்காக பேசுறாங்க. அவங்களுக்கெல்லாம் தகுதியே இல்லை என்று நான் சொல்லவில்லை. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு முதிர்ச்சியான மக்களுக்காக உழைத்த, மக்களுக்காக போராடுகின்ற, மக்களுக்காக மட்டுமே வாழுகின்ற ஒரு தலைவர் இருக்கும் பொழுது இவரையே நம்ம தேர்ந்தெடுக்கலாம், மற்ற யாரை நம்ம தேர்ந்தெடுக்க போறோம் அப்படின்றது நம்முடைய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. ஆக நேற்று நடந்த அந்த ஒரு பேரணி மிகப்பெரிய ஒரு வெற்றி. நிச்சயமாக திமுக இப்பயாவது அவங்க மனசு வருமா, இல்லை இப்பயாவது திருந்துவாங்களா? பல நெருக்கடிகள் கொடுத்தாலுமே உங்களை எங்குமே விட்டு கொடுத்தவர் பேசல. ஏண்டானா இந்த இந்தியா கூட்டணியில் நீங்களுமே முக்கியம் அப்படின்றத டாக்டர் திருமா வந்து நம்புறாரு. இந்தியாவை பாதுகாப்பதற்கு உங்களுடைய பங்கும் வேணும் என்று நம்புறாரு. உங்கள் கூட்டணியில் இருப்பதினால் அவரை நீங்கள் சிறுமையாக நினைத்து விசிகாவிற்கு பல அடக்குமுறைகளை கொடுப்பது ஒருபொழுதும் நியாயமானது கிடையாது. ஏன்னா வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் மக்கள் நீதி மய்யம் என்ற ஒரு கட்சி வந்துக்குது, சில ஜாதி அமைப்பு எல்லாமே உள்ள வந்திருக்கிறாங்க. அப்ப இவங்களுக்கெல்லாம் சீட்டு தரணும் அப்படின்றத காரணம் காட்சி நீங்க விசிகாவிற்கு சீட்டை குறைச்சி கொடுப்பீங்கன்னா இதை விட அயோக்கியத்தனமானது எதுவுமே கிடையாது. அவர் பெருந்தன்மையாக சொன்னாலுமே கூட உங்களுக்கு உண்மையாக மனசாட்சி ஒன்று இருந்ததுன்னா விசிகாவிற்கு குறைந்தபட்சம் ஒரு 20 சீட்டாவது ஒதுக்க வேண்டும் என்பது ஒரு தார்மீக ஒரு கடமை. இதை திமுக நிறைவேற்றுமா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.